ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பங்களாவும் இருந்தது. அங்கு பல கதைகள் இருந்தன. பேய்கள் இருப்பதாக பல கட்டுக்கதைகளும் இருந்தன. பூபால், நம்மளை பெயிண்டிங் வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. நாங்கள் நிறைய காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போகலான்டா, நிறைய பணம் கிடைக்கும். நம்ம சீக்கிரமாகவே பணக்கார ஆகிடலாம். என்ன சரியாடா பூபால்? அந்த பங்களா நம்ம பக்கத்து ஊரில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம பெயிண்டிங் வேலை. என்னடா கோபால் சொல்கிற? பக்கத்து ஊர்லையா? தெரியாத ஊரில் நம்ம எப்படிடா போய் வேலை செய்யறது? அங்கே காசு நிறைய தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படிப்பட்ட இடம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. நம்ம எதுக்கோ போய் பார்க்கலாம். காசும் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. ஜமீன்தாரும் அவரது வேலைக்காரர் முத்துவும் பேசி கொண்டனர். இது மாதிரி இந்த பங்களா விற்கிற போகிறேன்டா முத்து. அந்த பங்களாவுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் வேணும். யாருமே வரமாட்றாங்க. அந்த பங்களாவை பற்றி தெரிஞ்சுக்கின்னு அந்த பங்களாவில் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பங்களா பக்கம் யாருமே வரமாட்றாங்கடா. நீ தான் ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ண. ஜமீன்தார் ஒரு பங்களா விற்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. அங்கே பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுக்குறீங்களா? ஆனால் 6 மணிக்கு மேலே அங்கே தங்கக்கூடாது. எங்களுக்கு காசு நிறைய தேவைப்படுது. அதனால அந்த பெயிண்டிங் வேலையை நாங்கள் வந்து முடித்து கொடுக்குறோம். இது எங்கள் இடம். இந்த பங்களா எங்களுக்கு சொந்தமானது. இங்கே யாரும் வரக்கூடாது. இங்கே யாராவது வந்தீங்கன்னா அதை மீறி அவங்களுக்கு ஏதாச்சும் நடந்துரும். சரி, இந்த பங்களா எங்களுக்கு சொந்தமான பங்களா. பூபால், இந்த பங்களாவில் தானே நம்ம வேலை செய்ய போகிறோம். இந்த மாதிரி பங்களாவை நம்ம வாழ்க்கையில் கூட பார்த்துருக்க முடியாதுடா. இந்த பங்களாவில் தானே நம்ம பெயிண்டிங் வேலை பண்ண போகிறோம். இரவுலேயே எப்படி ஜொலிக்குது பாருடா இந்த பங்களா. இந்த மாதிரி பங்களா நம்ம வாழ்க்கையில் கூட பார்த்துருக்க முடியாதுடா. கேட்டே எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு அந்த பங்களா. மறுநாள் கோபாலும் பூபாலும் பெயிண்டிங் அடித்து கொண்டு இருந்தனர். இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டைக்குள்ளே நாங்கள் விழுந்துட மாட்டோமா? இதை சரி பண்ணக்கூடாதா ஜமீன்தாரு? இந்த பங்களா இவ்வளோ பெருசாக இருக்கு, ஆனால் ஒரு மெயின்டெனன்ஸ் கூட இல்லை. ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. இந்த பங்களா ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும். கோபால் எல்லா இடங்களும் சுற்றி பார்க்கறதுக்காக சென்றார். அங்கு ஒரு அறைக்கு சென்றார். அங்கே ஒரு பூதமும் நின்று கொண்டிருந்தது. அந்த பூதத்தை பார்த்து, உனக்கு நீ ஏன் மேக்கப் போட்டுக்கொண்டு சுத்துகிறாய்? இங்கே ஏதாவது ஷூட்டிங் ஏதாவது நடக்கிறதா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். உனக்கு மேக்கப் சரியாகவே போடவில்லை. நாங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் அளவுக்கு கூட உனக்கு மேக்கப் போடவில்லை. உன் பற்கள் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறது? உன் முடியும் நன்றாகவே இல்லை என்று கோபால் சொல்லிக் கொண்டிருந்தார். கோபால் பாத்ரூமுக்கு சென்று விட்டு வந்தார். என்னடா பாத்ரூம் இது, நல்லாவே இல்லை. சுத்தமாக கூட வச்சுக்க மாட்டீங்க. இங்கே ஒரு ஷூட்டிங் நடக்குது, ஒழுங்காக வச்சுக்க கூட மாட்டீங்க. ஒரு காப்பி கூட குடிக்க முடியவில்லை. இந்த இடத்தில் இவ்வளோ மோசமாக இருக்கிறது.
மறுநாள் கோபால் தன் அறைக்கு சென்று உறங்கிவிட்டார். மறுநாள் வேலை செய்யலாம் என்று தன் அறைக்கு சென்று விட்டார். மறுநாள் கோபால் அந்த பங்களாவிற்கு பெயிண்ட் அடிப்பதற்காக சென்றார். அங்கு பலவிதமான பூதங்கள் நின்று கொண்டிருந்தன. இது எங்களிடம் நீ ஏன் இங்கே வந்தாய்? இங்கு இந்த இடத்திலிருந்து உடனடியாக நீ சென்று விடு. இந்த இடத்தில் வருவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அதை மீறி நீ இருந்தால் உனக்கு ஏதாவது ஆகிவிடும். இங்கிருந்து சென்று விடு. பூபால், அந்த பங்களாவுக்கு சென்றேன்டா. அங்கே பலவிதமான பூதங்கள் இருந்தன. நம்ம இந்த இடத்திலிருந்து உடனடியாக சென்று விடுவோம். அங்கு பெயிண்ட் அடிப்பதற்கு கூட நாம் செல்ல வேண்டாம் என்று கோபால் பூபாலிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த இடத்தை விட்டு சீக்கிரமாக நாம் சென்று விடுவோம்.